அத்தை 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 என்னத்தா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஏன்டி சித்த நேரம் படுக்கலான்னு தான் வந்தேன். ஏன்
ஓ அப்படியா அத்தா, தூங்க போறீங்களா? சரி சரி தூங்குங்க. அவரும் எங்கேயோ வேலைக்கு போயிட்டார், ஆஃபீஸ்க்கு போகிறேன்ட்டு. பையனை ஸ்கூல்ல இருந்து வரக்கு லேட் ஆகும்ல, நான் அப்படியே கொஞ்சம் வெளியே போயிட்டு வரட்டுமா? அதை சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தேன். இல்லாட்டி காணான்னு வேறு தேடுவீங்களே.
எங்கடி போற மதியான நேரத்துல?
எங்கே தான் பக்கத்தில் தான் போகிறா.
எங்க ராமாயி மருமகளை பாக்குறக்கா?
அவளையும் தான் பார்க்கணும். நாலு நாளுக்கு மேலே ஆச்சு அவகிட்டயே பேசி. சரி அன்னைக்கு சொல்லாம கொள்ளாம போயிட்டுனா அதுதான் போய் பார்த்துட்டு அப்படியே வர்றேன். இப்போ இங்கிருந்து என்ன பண்ணுறேன்? நீங்களும் தூங்க தானே போறீங்க?
அது சரிதான். சரி போவியாமா? ஏண்டி ஊருக்கு போறதுக்கு அனுப்பி வச்சேனே, போயிட்டு வந்தியே, ஏதாவது ஏதாவது சொன்னியா?
என்னத்த சொல்றது, அதான் போயிட்டு வந்தாச்சே.
அடி நான் அது கேட்கல, போனீங்களே எப்படி இருந்தீங்க, என்ன பண்ணீங்க, அதை பத்தி தான் கேட்டேன்.
எப்படி இருந்தான்? அதெல்லாம் நல்லா தான் இருந்தான். எல்லாம் எங்கேயோ வெளியெல்லாம் போனோம், சுற்றி பார்த்தோம், எல்லாம் சாப்பிட்டோம். அப்புறம் இன்னும் என்ன, நாலு நாள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டேன் ஊர் சுற்றி பார்த்துட்டு.
அடி நான் ஊர் சுத்தி பாக்குறக்கா உன்னை அனுப்புனேன்?
அப்புறம் வேற எதுக்கு அனுப்புனீங்க? ஊர் சுற்றி பார்க்கறதுக்கு தானே? அதெல்லாம் நான் நல்லா தான் சுற்றி பார்த்துட்டு தான் வந்தேன்.
அடி கூறு கட்டவளை, நான் அதை ஒன்றும் கேட்கல. நீ இங்க இருந்தாலும் ஊரை தானே சுத்திட்டு இருக்கிறேன், அப்புறம் வெளியூருக்கு போன ஊர் சுத்தாமையா இருப்ப? அதெல்லாம் நல்லா தான் சுத்துவேன், அதெல்லாம் எனக்கு தெரியும். நான் அதை பத்தி எல்லாம் கேட்கலடி. நீ எல்லாம் சரி, நீ அங்க போய் இந்த கொலாச்சி தான் மாட்டிட்டு தெரிஞ்சியாக்கும்?
ஏங்கத்தா?
கேட்கறதுக்கு பதில் சொல்லு, இந்த கொலாச்சி தான் போட்டுட்டு கிடந்தியா?
இல்லையே, வேற ட்ரெஸ் தான் எடுத்துகிட்டு போனேன் நிறையா.
ஓஹோ அப்படியா, சரி சரி. அங்க போய் என்ன பண்ணிட்டு இருந்த? சென்றாஸ் எல்லாம் எப்படி இருந்தா? அவனும் எல்லாம் நல்லா இருந்தானா? ஏதாவது நல்லா சாப்பிட்டானா வச்சானா? அதை பத்தியெல்லாம் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறான்.
ஓஹோ, உங்கள் பையனை பற்றி கேட்குறீங்களா? அதை நேரடியாக கேட்க வேண்டியதானே. அதுக்கு எதுக்கு இப்படி சுற்றி வளைச்சு பேசிட்டு இருக்கிறீங்க? அதெல்லாம் உங்கள் பையன் எல்லாம் நல்லா சாப்பிட்டாரு, எல்லாம் தட்டெல்லாம் காலி பண்ணிட்டு தான் வச்சாரு. எல்லா நேரமும் அதெல்லாம் கரெக்டாக வாங்கி கொடுத்தத்த.
அடி நான் தின்னதா அதெல்லாம் பத்தி கேட்கல, நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரிய மாட்டேங்குது. கூறு கட்டவங்கிற சரியா தானே இருக்குது.
நீங்கள் தானே இப்போ தானே கேட்டீங்க சின்ராசு சாப்பிட்டானா என்னன்னு, அதுக்கு தான் பதில் சொன்னேன். ஆஹா, உங்களுக்கு ஏதோ மறக்கிற வியாதி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ரெண்டு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ளே மறந்துட்டீங்க. போய் நல்ல டாக்டரை பார்த்து உங்களை செக் பண்ணணும்னு நினைக்கிறாத்த. எப்போ போகலாம் சொல்லுங்கள்? நாளைக்கு போகலாமா?
அடி போடி பாக்கத்தவளை, உங்ககிட்ட எல்லாம் பேசுறேன் பாரு, வேலையை விட்டுட்டு நான் நீ சொல்லுவான்.
சரி விடுங்க, நீங்கள் ஒன்றும் சொல்லவே வேண்டாம், படுத்து தூங்குங்க. தூக்கத்தில் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் ஏதோ பெணா தெரியுங்க, எல்லாத்தையும் சொல்லி சொல்லிட்டு மறந்துட்டு.
அடியே நான் தூக்கத்துலையும் இல்லை பணத்தவும் இல்லை. இங்க வீட்டுல நீயும் சென்றாச்சு எப்ப பார்த்தாலும் வெளியே போனே மாட்டோம் உங்க அடிச்சுட்டு கிடந்தீங்களே, அங்க போன இடத்துலயாச்சும் எப்படி இருந்தீங்க? ஒழுங்கா இருந்தீங்களா? சந்தோஷமா இருந்தீங்களா? இல்ல சண்டை சச்சரவு போட்டுட்டு திருப்பி வந்தீங்களான்ட்டு தான் நீ கேட்டேன். கூறு கட்டவளை, இதுக்கு பதில் சொல்லாம தின்னது போனதை சுத்தினதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான்.
ஓ ஓஹோ, அப்படி கேட்குறீங்களா? அதை நேரடியாக கேட்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு சின்ராசு சாப்பிட்டானா வச்சானான்ட்டு கேட்டால் நான் அப்படியே சொல்ல முடியும். அதெல்லாம் நல்லா தான் இருந்தோம். சரி நான் கிளம்புறேன்.
அதனடி பதில் சொல்லாம உடனே கிளம்புறாங்கிற?
ஓஹோ அப்படி கேட்குறீங்களா? அதெல்லாம் நாங்கள் சண்டையெல்லாம் போட்டுக்கலத்தா, நல்லா தான் இருந்தோம். அவரே எல்லாம் சிரிச்சுட்டு தான் இருந்தார், என்கிட்ட எதுவும் கத்தெல்லாம் இல்லை. சண்டையெல்லாம் ஒன்றும் போட்டுக்கல, நல்லா தான் இருந்தோம்.
ஓஹோ அப்படியா, சரி சரி, நல்லா இருந்தா சரிடி. எப்ப பார்த்தாலும் வீட்டுக்குள்ள என்னமோ ஏதோ மாதிரி இருக்கீங்களா? சரி, அதனாலதான் அப்படியே போயிட்டு வரட்டும்னு சொல்லி அனுப்பி வச்சேன். சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தா அப்புறம் எனக்கு வேற என்ன வேணும்? அதாண்டி கேட்டேன். சரி சரி, எப்போ இதே மாதிரி சந்தோஷமா இருங்க ஒத்துமையா. எதுக்குதான் தேவையெல்லாம் பேசிக்கிறீங்களோ சண்டை பிடிச்சிக்கிறீங்களோ போ.
நான் எப்பத்தான் அவர் கூட சண்டை போட்டேன்? அவர் தான் என் கூட ஏதாவது சும்மா என்னை தான் திட்டிட்டு இருக்கிறாரு. நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருக்கிறேன்.
அதை தாண்டி நானும் கேட்டேன், கொஞ்ச நாள் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். எப்ப பார்த்தாலும் என்னமோ மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கிற, அவன் ஒரு பக்கம் இருக்கிறா, நீ ஒரு பக்கம் இருக்கிற. சரி இப்படியே போயிட்டு ஏதோ சந்தோஷமா இருந்துட்டு வரட்டும் தான் அந்த வாரம் மட்டும் அனுப்பி வச்சேன். நீ போகல போகலன்னு சொன்னப்ப கூட. சரி சரி, உங்களுக்கு என்னடி என்னடி குறைச்சலு, நல்லா இருக்க வேண்டியது தானே. நல்லா இருங்கன்னு தானே நானும் சொல்றேன். சரி சரி, எப்போ இதே மாதிரி இருங்க.
அது முடியாதத்த, அது முடியவே முடியாது.
அதேண்டி அப்படி சொல்ற? இப்பதானே நல்லா இருந்தேன்னு சொன்ன, அதுக்குள்ள உனக்கு என்ன ஆச்சு? மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறிடுச்சா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த. அதெல்லாம் அங்கே போனப்போ உங்கள் பையன் எல்லாம் நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தாரு, எல்லாம் நல்லா தான் இருந்தார், சிரிச்சுட்டே இருந்தார், சந்தோஷமாக தான் இருந்தார். ஆனால் பாருங்க, நேற்று வந்ததுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சு பார்த்தா மூஞ்சி உருன்னு வச்சுட்டு இருக்கிறாரு. எப்பவும் போல சிடு சிடுன்னு பேசுறாரு. வீட்டுக்கு வந்தாலே இவர் இப்படி தான் அத்தை பண்ணுறாரு. நான் என்னதான் பண்ணிட்டு சொல்லுங்க. எனக்கு என்னமோ ஒரு சந்தேகமாகவே இருக்குது அத்தை.
என்ன சின்ன சொல்ற? என்னடி சந்தேகம் உனக்கு?
இல்லை, வெளியெல்லாம் போனால் இந்த மனுஷன் நல்லா இருக்காரு, வீட்டுக்கு வந்தால் மட்டும் ஏத்த இப்படி பண்ணுறாரு? நம்ம வீடு சரியில்லையோ, ஆ வாஸ்து சரியில்லையோ, ஏதாவது வீட்டை இழுத்து கட்டலாமான்னு ஒரு யோசனையாக இருக்குது அத்தா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஆமாடி ஆமா, நீங்க ரெண்டு பேரும் மறைச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு வீடு என்னடி பண்ண வீடு? இதென்ற உருசா எனக்காக ஆசை ஆசையா கட்டின வீடு. இதை நான் இடிக்கவும் மாட்டேன், வேற எதுவும் பண்ணவும் மாட்டேன். ஆமா போ.
ஆமாம், இப்படி தான் சொல்லுவீங்கன்னு எனக்கும் தெரியும். சரி அத்தா, என்ன பண்ண முடியும், போனால் போகுது போங்க. அவர் எப்படியே இருந்துட்டு போகிறாரு. நீங்கள் அப்படியே கொஞ்சம் நாளைக்கு ஏதோ அடிக்கடி இந்த மாதிரி கொஞ்சம் அனுப்பி வைங்க, அது போதும். நீங்கள் வீடு இழுத்தும் கட்ட வேண்டாம், மாற்றியும் கட்ட வேண்டாம். சரிங்க அத்தா, விடுங்க, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். சரி, தூக்கம் வருதுன்னு சொன்னீங்க, படுத்து தூங்குங்க, நான் அப்படியே போயிட்டு வரேன்.
போனமா வந்தமா நேரடி போய் மணிக்கணக்கு உட்காந்துக்காத.
சரி அத்தா, சரி, வந்துடுறேன் வந்துடுறேன்.
இவனை இப்படி சொல்லிட்டு போறா? ஏ பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு போ. என்ன நிலா, ரெண்டு நாள் இந்த பக்கம் ஆளவே காணோம். ஆமாக்கா, ரெண்டு நாள் வெளியவே வரவே இல்லக்கா. என்னதான் பண்றது, இந்த கிழவி ஏதோ ஒரு வேலையை கொடுத்துட்டே இருக்குது. அதுக்கு ஏதோ கை கால் வலின்னு எந்த வேலையும் செய்யல. எல்லா வேலையும் நானே செஞ்சுட்டு இருந்தேன். பிள்ளையும் வீட்லயே இருந்ததா, அப்புறம் அவளையும் வேற பார்த்துக்கோன்னு. என்ற புருஷன் வேற அந்த ஆளு டார்ச்சர் வேற, அந்த ஆளு ஏதோ ஒன்று பேசிட்டு ஒரு மாதிரி மண்டை குடைச்சலாவே இருந்ததாக்கா. அதுதாக்கா எங்கேயுமே வரல நான். ஏ சின்ன பிள்ளை இல்லாதனால நீ வரலையா என்ன மட்டும் தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் வரலாம் தான் நினச்சிட்டு இருந்தேன். அது என்னமோ போங்க, எனக்கு ஒரே மா கோவமாவே இருந்ததா, அதனாலதாக்கா வரவே இல்லை. அதுவும் இல்லாமல் அன்னைக்கு பார்த்தேன், நீங்கள் எதுவும் தோட்டத்துக்கு போயிட்டீங்களாட்டு இருக்குது. அன்னைக்கு வீட்டில் பூ மாதிரி தான் இருந்தா. ஆமாம்மா, முந்தானத்து நானும் சீத்தக்காவும் தோட்டத்துக்கு போயிருந்தா, அப்போ பார்த்துருப்பியே என்னமோ. ஆ ஆமாக்கா, முந்தா நேற்று தான் வந்தேன். அதுக்கு முன்னாடி நாளும் வரவே இல்லையா. சரி அப்படியே கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலான்ட்டு தான் வந்தேன். பூ மாதிரி தான் இருந்தா. சரி அம்மா தோட்டத்துக்கு போயிருக்கிறாங்கன்னு சொன்னாங்களா, அப்புறப்பா சீத்தக்கா போயிருப்பாங்கன்ட்டு அப்புறம் நான் அப்படியே மறுபடியும் வீட்டுக்கு போனோம். அதுக்கப்புறம் வரவே இல்லை, இன்னைக்கு தான் வந்தேன். சின்ன பிள்ளை வந்துட்டாலா என்ன, ஏதாவது ஃபோன் ஏன் பண்ணாலா நீலா உனக்கு?
இல்லக்கா, அன்னைக்கு போன அன்னைக்கு கூப்பிட்டா, அதுக்கப்புறம் அன்னைக்கு அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு கூப்பிட்டா, அவ்வளோதாக்கா. அதுக்கப்புறம் அவளுமே ரெண்டு நாள் கூப்பிடவே இல்லைக்கா. என்னன்னு தெரியல, வந்துட்டாளா என்னமோ எனக்கே தெரியலக்கா. அவ எதுவும் சொல்லவே இல்லை, எப்போ வருவான்னு கூட எனக்கு முன்னாடியும் சொல்லவே இல்லை. என்னன்னு தெரியல, நானும் அதுக்கப்புறம் கூப்பிடவே இல்லைக்கா. நீ கூப்பிடவே இல்லையா? கூப்பிடாம இருக்க மாட்டியே. ஆமாக்கா, நீங்க சொல்ற மாதிரி நேற்று ஒரு வாட்டி சும்மா கூப்பிட்டு பார்க்கலான்னு பார்த்தேன், அவ ஃபோனே போகவே இல்லை. சரி, அதனால அப்படியே அப்படியே விட்டுட்டுக்கா. என்ன சீதா, கையில் என்ன, எங்க போயிட்டு வர? இதக்கா சுப்பம்மாத்தா கிட்ட போய் கொஞ்சம் நாட்டுக்கோழி மூட்டை வாங்கலான்ட்டு போனேன், அதாக்கா வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன். நீங்க எங்க போறீங்க? மாடு ஓட்டிட்டு வரக்கா? இல்ல சீதா, வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். அதே மாடு கட்டிட்டு அப்படி தோட்டத்து பக்கம் போயிட்டேன்னா அதை இப்பதான் வர்றேன். அது சாயங்காலம் அவுத்து கட்டுறக்கு அந்த வயன் வந்து எல்லாம் பாத்துக்குவான். ஓ அப்படியாக்கா, சரி சரி. என்ன மருமக மகனால எங்க போனாங்க, வந்துட்டாங்களாக்கா? ஆ வந்துட்டாங்க சீதா. அதெல்லாம் காலையில வெடி காத்தால தான் என்னமோ நாலு மணிக்கு என்னமோ வந்தாங்க அப்பதான். சரி வந்துட்டு வீட்டில் தான் இருக்கிறாங்க இப்போ. ஓ அப்படியா, அப்ப சின்ன பிள்ளையெல்லாம் வந்திருப்பாங்களா? ஆ வந்திருப்பாங்க வந்திருப்பாங்க, எல்லாம் ஒன்னா தானே போனாங்க, எல்லாம் ஒன்னா தானே அப்புறம் வருவாங்க. வந்திருப்பா வந்திருப்பா. ஏ இன்னும் பார்க்கலையா? எந்திரிச்சது ஓடி வருவாங்க உங்களை தான் பார்க்கறக்கு. இல்லக்கா, நான் இன்னும் பார்க்கல. அது வாரம் நீ நயலா வீட்டுக்காரர் வேறு வந்திருக்கிறாருல. நானே வீட்லயே எனக்கு வேலை சரியா இருந்ததா, எங்க சின்ன பிள்ளை வீட்டு பக்கமால வரல. ஒரு வாரம் நிலாவெல்லாம் பார்க்க போயிருப்பாள் என்னமோ தெரியல. ஏன்க்கா சின்ன பிள்ளை அங்கதானே வந்துட்டு தானே வந்திருப்பா, நீங்க பார்க்கவே இல்லையா? இல்ல சீதா, சின்ன பிள்ளை அவங்க வீட்டுக்கிட்டே ஏதோ இறங்கிட்டாலாம வரும்போதே அவ வீட்டுக்கு பையனும் ஜெனியும் தான் வந்திருந்தாங்களா, அப்புறம் ரொம்ப லேட்டாக தானே வந்தாங்க, அதனால அப்படியே இருந்துட்டா போல. நானும் இன்னும் பார்க்கல. ஓ அப்படியாக்கா, சரி சரி, அப்போ வருவா வருவா அப்புறமேலு. என்னக்கா டைம் ஆயிடுச்சு, இனிமேல் தான் போய் சமைக்கணுமா? இல்ல சீதா, காலையில சின்னம்மா கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், தோட்டத்துக்கு போயிட்டு தான் வருவோம்னு. அவங்களே ஏதோ சமைச்சுக்கிறேன்னு சொன்னாங்க. எண்ணி கூட இருக்கிறாள், ஏதோ ஒன்று காய்கறி ஏதோ கட் பண்ணி கொடுத்தா இந்த சின்னம்மா பார்த்து செஞ்சிருவாங்க அதெல்லாம். ஓ அப்படியாக்கா, பரவாயில்லையே. அந்த கூட வே வேலையில செய்தாக்கா. சமையல் வேலையில தெரியுமா? ஆமா, எனக்கு போய் சமையல் வேலை தெரியுமா? அவளுக்கு என்னத்த தெரிய போகுது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சீதா, ஏதோ இப்போ இப்போதான் கொஞ்சம் காய் நறுக்கிற கத்துருக்கிறா, அதெல்லாம் ஒண்ணுவா. அன்னைக்கு ஏதோ உலைய வச்சு அரிசி போடுறேன்ட்டு அஞ்சு பேருக்கு அஞ்சு படி அரிசி போடுறதா ஆறு படி போடுறதான்னு கேட்டுருக்கிறா. அவளையெல்லாம் சமைக்கிற போட்டு அப்புறம் என்ன ஆகும்? அதனால நான் அடுப்பக்கமால விடுறதே இல்லை. ஏதாவது காய்கறி ஏதாவது ஏதாவது நறுக்கி தருவா. ஓ அப்படி கேட்டாளா, சரி சரி விடுங்க, அதெல்லாம் போக போக கத்துக்குவா. ஆமா, இவங்க கத்துக்கிட்டு சமையல் செஞ்சு அவங்க போட்டு நம்ம திங்கிறக்குள்ள அவ்வளோதான் போ.
ஏன் நிலா, மலர்க்கா வீட்டில் தான் இருக்கிறியா?
அட சின்ன புள்ள, எங்க ஊருக்கு போயிருந்தியாமா, வந்துட்டியா?
ஆ வந்துட்டுக்கா வந்துட்டேன், காலையில தான்க்கா வந்தேன். என்னடி நீ உங்கள் வீட்டில் இருப்பேன்னு நினச்சிட்டு அங்கே போயிட்டு வரேன், உங்கள் மாமியார் திண்ணையிலே படுத்துட்டு இருக்கிறாங்க, உன்னை காணோம். நான் அப்படியே அப்படி இப்படி வந்துட்டேன் மலரக்கா வீட்டுக்கு.
ஆமாண்டி, அந்த கிழவி அப்ப பார்த்தாலும் திண்ணையில தான் வந்து படுத்துக்குது. ஆமா, நீ என்ன என்கிட்ட சொல்லாம கொள்ளாம உள்ள போயிட்டு நல்லா ஜாலியா இருந்துட்டு வந்துட்ட போல.
ஏ அதான் ஃபோன்லேயே சொன்னலடி, எனக்கே தெரியாது போகிறது, திடீர்னு தான் போனான்னு சொன்னல.
ஆமா ஆமா சொன்னதா. சரி, என்ன அந்த ஊரெல்லாம் எப்படி இருந்தது? எல்லாம் நல்லா ஜாலியா இருந்தியா? என்ஜாய் பண்ணியா? எல்லா பக்கம் சுத்தி பார்த்தியா?
அதான் எல்லா பக்கம் போன இடத்துல எல்லாம் போட்டோ எடுத்து உனக்கு தான் அனுப்பியிருந்தல, பார்க்கலையா நீயே?
பார்த்த பார்த்த முதல் நாள் எல்லா போட்டோ அனுப்பிட்டு இருந்தேன். அப்பெல்லாம் பார்த்தா அப்புறம் நேற்று முந்தா நேத்தெல்லாம் ஃபோனும் பண்ணல ஒன்றும் பண்ணல. நானும் கூப்பிட்டா உன்னோட ஃபோனே ரீச் ஆகல.
ஏன் ஆமாடி நிலா, ரெண்டு நாளாக நானே யாருக்குமே ஃபோனே பண்ணலடி. அங்கே ஃபோன் டவரே ஒன்றுமே கிடைக்கவே இல்லையா. அது பாரு, எதுவுமே சிக்னலே இல்லை. இந்த கிருஷ்ண ஃபோன் மட்டும்தான் கொஞ்சம் வேலை செஞ்சுதா. அது எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் மட்டும்தான் இருக்கு, வேறு யார் கூப்பிட்டாலும் இருக்கவே இல்லை. அப்பா அவர்கிட்ட மட்டும் தான் கிருஷ்ணன் ஏதோ ஒன்று ரெண்டு வாட்டி பேசினான். நான்லாம் யாருக்குமே ஃபோனே பண்ணலடி. அங்கே போய் அதுக்கப்புறம் உனக்கு மட்டும் தான் கூப்பிட்டேன். அது அங்கே ரொம்ப குளிர் வேறு ஜாஸ்தி, பனி அப்படியே கொட்டு கொட்டுன்னு கொட்டுதுடி, ஏதோ வரப்பனி மாதிரி. அதெல்லாம் நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. குளிர் செம்ம குளிர். நான் இன்னொரு நாள் ரெண்டு நாள் இருக்கலாம் தான் நினச்சேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரரும் எல்லாம் போகலான்னு சொல்லிட்டாரா, குளிர் ஜாஸ்தி, இங்கே இருக்கவா முடியல. சரி அப்புறம் தான் கிளம்பிட்டோம். நேற்று நான் சாயங்காலம் தான் கிளம்புனா, மத்தியானம் மேலே.
ம் நல்ல வாழ்க்கை அனுபவிச்சுட்டு வந்திருக்கிறேன். பரவாயில்ல, உங்க வீட்டுக்காராச்சும் உன்னை எல்லாம் கூட்டிட்டு போயிருக்கிறாரே.
அப்படி போல சும்மா அதையே சொல்லிட்டு இருக்கிறேன். ஏதோ அதிசயமாக கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்தால் எப்பவும் போல அதே பொழப்பாக தான் இருக்குது. அதெல்லாம் விடு, நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நானெல்லாம் ஜாலியாக இருந்திருக்கீங்களே.
ஆடி போடி, இவ்வளோ ஒருத்தி ஜாலியாம்மா ஜாலி. நானே இன்னைக்கு தாண்டி வெளியே வந்தேன். ரெண்டு மூணு நாளா வீட்லயே தான் இருந்தேன். உங்க மாமியார் உடம்பு சரியில்லைன்னு உட்காந்துக்கிச்சு. எல்லா வேலையும் என்ற வேலையில கட்டிட்டு பெண்டு கழட்டிருச்சுடி. நானே இன்னைக்கு ஏதோ தப்பிச்சு வந்திருக்கிறேன், நீ வேற.
என்னமல இருக்கா? பிள்ளைங்களும் இல்லையா வீட்டில்? எல்லாம் காலேஜுக்கு போயிட்டாங்களா?
ஆமா சின்ன புள்ள, காலையில எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க.
என்னக்கா தோட்டத்துக்கெல்லாம் போனீங்களா?
ஒரே ஒரு நாள் தான் சின்ன புள்ள போனா. முந்தா நேற்று நானும் சீத்தக்காவுமே போய் அந்த அக்கா தோட்டத்துக்கு தான் போனோமா. போய் எல்லாம் தென்னை மாட்டேங்களே, எல்லாம் உளுந்து கிடந்தது எல்லாம் ஈத்துங்கெல்லாம். சரி அதான் எல்லாம் பொறுக்கி போட்டுட்டு அப்படியே வந்தோம். வேற எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கிறோம்.
அம்மா அந்த அக்கா எங்கே வீட்டில் தான் இருக்காங்களா?
தெரியல சின்ன புள்ள, வீட்டில் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதான் உங்க குழந்தையா புருஷன் வந்திருக்கிறாராமா, அகிலாவோட வீட்டுக்காரரு. அது அதனால வீட்டில் தான் இருக்கிறாங்களாட்டு இருக்குது. ஏதோ சமைக்கிறது வைக்கிறது தீரம் கிடக்குதாட்டு இருக்குது. அந்த அக்கா வீட்டில் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சொல்றீங்க அப்படியா? எனக்கு தெரியல. ஆமா நிலா, அதான் நேற்று காலையில் பால் வாங்க போறப்பதான் நானும் அந்த அக்கா தான் பால் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தோமா. அப்பதான் சொல்லிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி வந்திருக்கிறாருன்ட்டு. ஓ அப்படியா? அவர் ஏதோ இங்கே வெளிநாட்டில் இருக்கிறாரு, வரக்கு மாசக்கணக்காகுதுன்னு சொன்னாங்க. ஆமாம் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாரு. அன்னைக்கு கூட நான் போனப்ப கூட ஃபோன் பேசிட்டு தான் இருந்தது அந்த அக்கா. அவர் என்னமோ திடீர்னு கிளம்பி வந்திருக்கிறாராட்டு இருக்குது.
அப்பா அப்படின்னா அந்த அக்கா இப்போ உள்ள வரமாட்டாங்க. அவங்களுக்கு ஏதோ கறி மீன் ஆக்குறதுக்கே நேரம் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம் ஏண்டி நான் ஃபோன் பண்ண இப்போ சொன்னேன் என்னமோ அந்த பேப்பர் ஏதோ எடுத்துட்டேன் மேப்பு அப்படின்னு. என்னடி பாத்தியா அந்த இடம் எங்கே இருக்குது என்னன்னு கண்டுபிடிச்சியா?
நான் எங்கேயும் போய் தனியாக கண்டுபிடிக்கிறது? நீ தான் சொன்ன எங்கேயும் போக வேண்டாம், நான் வந்ததுக்கப்புறம் போய்க்கலான்னு.
ஆ ஆமாம் ஆமாம் சொன்னேன். சரி இருந்தாலும் கேட்டேன். ஆமாம் இன்னொன்று கிடச்சிருச்சுன்னு சொன்னேன், அது இங்கே ரெண்டு வச்சு பார்த்தியா எப்படி இருக்குதுன்னு?
இல்லடி சின்ன புள்ள, அதெல்லாம் இன்னும் நான் பார்க்கல. அது ஒன்று என்கிட்ட இருக்குது பாரு, ஒன்று மலரக்கா கிட்ட தான் இருக்குது. ரெண்டாவது நானும் மலரக்காவை எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னால, அது இந்த அக்கா கிட்ட கொடுத்து வச்சிருக்கிறேன். அது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வச்சுதான் பார்க்கணும் சின்ன புள்ள. அதை நீ வரட்டும்னு சொல்லி தான் அப்படியே நானும் விட்டுட்டேன்.
ஓஹோ அப்படியா, சரி சரி. அப்போ நாளைக்கு நீ எடுத்துட்டு வா இங்கேயே. அங்கே வந்து உன் மாமியார் இருப்பாங்க, பார்க்க முடியாது சரியா. இங்கே எடுத்துட்டு வா, மலரக்கா கிட்ட ஒன்று இருக்குதுல்ல, ரெண்டையும் சேர்த்து வச்சு பார்த்துட்டு வழி எப்படி போகுது என்னன்னு ஃபஸ்ட்டு எல்லாம் பார்த்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா தேட போகலாம் சரியா? என்ன சொல்கிறீங்க மலரக்கா? நீங்களும் எங்கள் கூட வருவீங்களா?
ஏண்டி வராம எங்க போறாங்க? புதையல்னு வராமையே இருப்பாங்க. அதெல்லாம் வருவாங்க வருவாங்க. ஐயோ ஏண்டி நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க?
ஏக்கா அது நீங்க வாங்க இங்க வேணாம், நான் எப்படி அப்படியெல்லாம் வர முடியும்? அதால வீட்டுக்கு தெரிஞ்ச ஏதாவது பிரச்சனையா இருநிலா. நானாலும் இன்னும் வரல. அந்த பேப்பர் வேணா கொடுக்குறேன், நீங்களே போய் பாருங்க. நீங்க நான் போக வேண்டாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. அப்புறம் என்ன பண்றது? நீங்க வேணா போனா போங்க, நானெல்லாம் வரலடி. அட என்ன மலர்க்கா பொஸ்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க? வரேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன?
அக்கா நீங்களும் வாக்கா எங்க கூட, அப்போதாக்கா நான் மூணு பேர் போய் சேர்ந்து தேடி பார்க்கலாம்.
ஏன் அதுக்கு இல்லடி சின்ன புள்ள, நான் எப்படிடி அதில் கால வர முடியும்? நேரம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் பிள்ளைங்க அவங்கெல்லாம் வந்துருவாங்கல்ல, சோறு ஆக்கணும், வீட்டு வேலை இருக்குது. உங்களாட்டவா உங்க மாமியாருங்க உங்களுக்கு உட்கார வச்சு எல்லாம் பணிபுரியும் பண்ணுவாங்க. எங்களுக்கெல்லாம் அப்படியாடி? ஆமா ஏக்கா நீங்க? ஆமா என்ன எங்களுக்கு பண்றதும் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படியே. நாங்க தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். அது ஏன்டா எங்களை நம்பவே மாட்டேங்கிறீங்களா? போங்க, எப்போ பார்த்தாலும் எங்க மாமியாருங்களை தான் நம்புறீங்க. நாங்க எவ்வளவுதான் சொன்னாலும் எங்களை நம்ப மாட்டேங்கிறீங்க. சரி போச்சா, அதை விடுங்க. அதான்க்கா பிள்ளைங்களை காலேஜ் போனதுக்கப்புறம் போலாக்கா, போயிட்டு பார்த்துட்டு வரலாம். கிடைச்சா நமக்கு லக்கு தானே. சரி விடு, போறப்ப பார்த்துக்கலாம் போ. ஆ அப்படி வேணா சொல்லுங்க. வரல வரலன்னு ஏன் சொல்றீங்க? நீங்களும் வாங்க, அப்பதான் எல்லாம் சரியா நடக்கும். நீங்க கூட கொஞ்சம் பொறுமையா எல்லாம் இதை பார்ப்பீங்க. நான் திடீர்னு ஏதோ ஒரு இடத்துல ஏமாந்துட்டேன்னு வைங்க, அது வம்பா போயிடும். அதனால நீங்களும் வாங்க.
ஆமாக்கா, நாளைக்கு காலையில் நேரத்தில் கிளம்பலாம் சரியா?
சரிடி, போறப்ப எதுக்கு சொல்லுங்க, அப்ப பார்க்கலாம் எப்படி தோணுதோ அப்படி பண்றேன். வரோன்னா வரேன், இல்லாட்டி நீங்க போய் பாருங்க. எனக்கு அதுல எல்லாம் ஒன்றும் இது இல்லடி, சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. இப்படியெல்லாம் பேசப்படாதுக்கா, பேசப்படாது. எதா இருந்தாலும் ஒரு ஆர்வத்தோட சொல்லணும், ஆர்வத்தோட செய்யணும். சரிங்களா? சரிக்கா, போய் காப்பியாச்சும் போட்டு கொடுக்கா, குடிக்கலாம். ஒரு மாதிரியே தலைவலிக்குதுக்கா.